வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திருவருளும் குருவருளும் இந்த குறள் திருக்குறள் விளக்கத்திற்கு துணை நிற்குமாக. வாழ்க வளமுடன். அன்பர்களே, உள்ளது உள்ளவாறே உணர்த்தக்கூடிய ஒரு மெய்ப்பொருள் வாய் ஒரு மெய்ப்பொருள். அதுக்கு போய் பேச தெரியாது, உண்மையை தான் சொல்லும். அதே மாதிரி இன்னொரு மெய்ப்பொருள் என்ன? மூக்கு. இருக்கிற வாசனைகளை அதிகமான வாசனையும் வாசனை பட்டாலையும் முகம் சுளிக்கும், அதிகமான நாற்றம் பட்டாலே முகம் சுளிக்கும். ஆனால் அதுக்கு தேவையான அளவு வாசனை பொருள் இயற்கையில் இருந்தால் தான் அது பாட்டுக்கு நார்மலாக இயங்கும். அப்பேற்பட்ட ஒரு மிஷின் இந்த மூக்கு. அது மட்டும் வேலை இல்லை அதுக்கு. அதாவது வெளிப்புறத்தில் இருக்கிற காற்றில் இருக்கிற வெளிப்புறத்தில் இருக்கிற காற்றை உள்ளிழுத்து நுரையீரல் பகுதிக்கு அனுப்பும்போது அந்த நுரையீரல் அடுத்த செகண்டே நமக்கு த தேவையான ஆக்சிஜனை உள்ளடக்கி கொண்டு தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடை வெளி வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான மிஷின் அது மூக்கு. மூக்கு வழியாக காற்று உள்ளே போச்சுன்னா நுரையீரல் என்ன பண்ணுது? தேவையான ஆக்சிஜனை உள்ளிழுத்து உள்வாங்கி கொண்டு தேவையில்லாத கா கார்பன் டை ஆக்சைடை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான மிஷின். இதுவரையும் மனிதனால் இந்த மாதிரி ஒரு செகண்டுக்கு ஆக்சிஜனை தயார் பண்ணி தேவையில்லாத கார்பன் டை கார்பன் டை ஆக்சைடை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிஷினை இதுவரையும் கண்டுபிடிக்கல. அப்பேற்பட்ட மிஷின் நம்ம உடல் கிட்ட உடலில் இருக்குது மூக்கு. அதாவது மனுஷனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினத்துக்கும் இது பொருந்தும். அதாவது இந்த மூக்கு வழியாக நம்ம என்ன செய்கிறோம்? இந்த மூக்கு கெடாத பார்த்துக்கிறதுக்கு எதனா திருவள்ளுவர் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிறோமா? மூக்கு வழியாக புகையில புகைப்படுதல், ந புகை பிடி பிடிக்கிறது, நசம், அதாவது இந்த புகழையே நேரடியாக இழுத்து மெல்லிய ஒரு அந்த மூக்குத்தண்டில் இருக்கிற அந்த நுகர்வு பகுதி வந்து ரொம்ப மெல்லிசாக சும்மா சின்னதாக கூட தும்பல் வரும். ஒரு சின்ன ஒரு பொருள் மூக்கு வழியாக போச்சுன்னா கூட உடனே என்ன பண்ணும்? இயற்கையில் அந்த உள்ளே இருக்கிற இறைவன் பொருள் என்ன பண்ணும்? ஏ இதுக்கு எனக்கு ஒத்து வரலடா, இது வெளியே தள்ளுறான்னு ஒரு ஆச்சுன்னு ஒரு மூச்சு நாம் தும்புறோமல்ல, அந்த மாதிரியான மெல்லிய பொருளுக்கு எதிர்மறையான செயல்களை நாம் செய்கிறோம். செய்கிறோம்னா அந்த இறைவன் பொருளுக்கு நாம் ஒத்து போகிறோமா ஒத்து போகிறது இல்லையான்னு நீங்களே ப புரிஞ்சுக்கோங்க. அதாவது அந்த இறைவன் பொருள் உள்ளே இருக்குதுன்னு திருவள்ளுவர் நமக்கு அத்துப்படியாக சொல்லிட்டார். உள்ளே இருக்கிறது இறைவன் பொருள் தான்பா, உழுது இல்லை. அப்பேற்பட்ட பொருள் இயங்கக்கூடிய அற்புதமான மிஷின் இந்த வழியாக தான் அந்த இறைவனுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கிது. இதை வந்து கெடுக்காத வச்சுக்கினீங்களா அந்த இறைவன் உள்ளே இருக்கிறவன் நல்லா இருப்பான், நிம்மதியாக இருப்பான். இதை கெடுத்தீங்களா அந்த இறைவன் தொந்தரவு போடுவான். அந்த தொந்தரவு நமக்கு வழியாகும்.
நோயாகவும் இறுதியில் மரணமாகவும் வந்துடும். அப்பேற்பட்ட இறைவனை கெடுக்கிறதுக்கு எந்த வகையிலும் நீங்கள் பொறுப்பாளிகளாக இருக்காதீங்க. அது இறைவனை பாதுகாக்க வேண்டியதான் உங்கள் பொறுப்பை தவிர அந்த இறைநிலையை பாதுகாக்கிறதுக்கு தேவையான அந்த கருவிகளை பழுதடையாத பார்த்துக்கோங்க, அதான் உங்கள் வேலை. அந்த தே கருவிகள் அந்த இறைவன் இயங்கக்கூடிய அந்த பொறிகளுக்கு, அதாவது அந்த மிஷினுக்கு எந்த உபாதைகளும் கொடுக்காத வகையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா பிறவி பெருங்கடல் நீந்தறதுக்கு சரியான வழியாக வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.